வசுதேவசுதம் கம்சசாணூரமர்த்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா.
ஸ்ரீமத் பகவத் கீத அம்ரே சௌராஷ்ட்ரி பாஷாம் நிச்சு நிச்சு சவாய் ஐக்குவாய்.
భూలోకస్కరహాను సౌరాష్ట్ర సుప్రజానుక్ నమస్కార్. భగవద్గీత ప్రేమినుక్ నమస్కార్. భగవాన్ శ్రీ కృష్ణ దాసునుక్ నమస్కార్. పరమాత్మ ఆజ్ఞధానుక్ శ్రీ కృష్ణ పరమాత్మాకిన్ అర్జునుక్ చలే భగవద్గీత మెనన్ ఇల్ల రోమహర్షణ అద్భుత సంవాద్ అమ్రే సమూహ సామాన్య జనునుక్ గీ చెరి తినుమిళ్ళి ఫలన్ పొందునో మెనన్ లక్ష్యం సర ఎడిటర్ను జుట్టి శ్రీ రామ ఈశ్వర్లాల్ కిన్ జుట్టు కృష్ణమూర్తి త్యాగరాజన్ మెనన్ అమి దీదను చెరి నిచ్చు నిచ్చు మొర్ అనువాదము హొయె భగవద్గీత అస్కాక్ అమ్ర భాషాం సంగి దడ్డునమెని సంకల్పు కిల్రియో. తెగధానుక్ అనేకంగన్ సుట్టునాతక్ నిచ్చు తుమి మొర్ వాణిం ఎల్లే ఐకువాయి. ఎల్ల భగవద్గీత వ్యాఖ్యాన్ నహా. అర్జునిక్కిన్ భగవానుక్ చలే సంవాద్ జద మొర్ సరగున్ ఎమాం కొన్ని రహనా. மார்கழி ஆரம்பமு பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனியும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகப்போம் மினி கோன ಗೊಲ್ಲ ನನ್ನ ಬೆಡ್ಕಿನ ಸೊಳ ಹೊನಾತ್ತಕ್ಕಿನ್ ತೆಂಗದೆಂಗ ಗುಮಾನಂ ಜೀ ಕವಾಟ್ ತಿಟ್ಟಿ ಹುಡಳ್ಳಿ ನೊಮಡಿ ಭಗವಾನ್ ಜೊವಳ್ ಬೊಲ್ಲಿ ತೇನು ಮಗೆವರಂ பொந்தள்ளி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்றன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்வோம் மினி பூர்த்திகர பவித்ர ஹொய மொன்னு సొంపు భొరిరాన్ అதி அத்புத தின்னு அம்க சௌராஷ்டிர பகவத்கீதை சங்கத்த ஹரமங்கிரத்தகு அபிரசி தெல்லே ஸ்ரீ ஆண்டாள் கிருப்போமினிஸ் மெல்னா அவன் 3 தின்னுను ధ్యాన సులోగం నొవ్య అవయ్యే. ஃபல்ல தை 1 ஹி பகவத்கீதை ஹரம்பம் ஹோயி. எல்ல கைங்கரியம் கொன்னி வித விக்னமுன் ஹித்தக் சல்தகிரி தோஸ் மினி விக்னேஸ்வரன் உபில்ராசி. கைங்கரியம் கெரத்தக் அம்க ஐதுகன் தோலே ஸ்ரீ அச்சுதனுக் அனந்த கோட்டி நமஸ்கார். அனுசந்தானக் துர் பிரேமின் ஜுட்டு கிருஷ்ணமூர்த்தி தியாகராஜன், எடிட்டர் ஜுட்டி ராம ஈஸ்வர்லால்.